அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஸ்கில் டெஸ்ட் அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வந்து கலந்துக்கலாம், இதில் வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும், ஸ்கில் டெஸ்ட்டில் இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன மாதிரி ஸ்கில் டெஸ்டெல்லாம் வந்து கொடுத்தாங்க, என்ன மாதிரி செய்முறைகள்லாம் வந்து அவங்க செய்ய சொன்னாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம இப்போது இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எப்படி நடக்கும், என்னெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்றத டீட்டெயில்ஸாக வந்து பார்க்கலாம். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட்டை வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ரிசல்ட் வந்தது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ச்சி, வாட்ச்மேன் இந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வந்துருச்சு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எழுதினவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் வந்துடும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. நமக்கு வருகிற நாலாம் தேதி, அதாவது நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை நமக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்க போகுது. இடையில வந்து ஒரு ரெண்டு நாள் லீவு. டெய்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேட்சாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரே இடத்துல தான் வந்து வைக்கிறாங்க. நமக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸோ மண்டலங்கள் வாரியாகவோ வைக்கல, ஒரே இடத்துல தான் நமக்கு வைக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம வந்து மற்ற ஊர்களில், அதாவது வெளி மாவட்டங்களில் இருக்கிறவங்க முன்னக்கூட்டியே போய் தங்கிடுறது நல்லது. ஸோ எந்த ஏரியா வந்து கொடுத்துருக்குறாங்களோ அந்த ஏரியா பக்கத்துலேயாவது நீங்கள் போய் தங்கிறது நல்லது. ஏன்னா காலையிலேயே ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா எட்டரை மணிக்கே வந்து வைக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பேட்சுக்கு நீங்கள் லேட்டாக போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எட்டரை அப்படிங்கும்போது எட்டு மணிக்கு ஆனால் நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அதற்கு மேலே ஆச்சு, ஒம்பது மணி ஆயிடுச்சு, போகிறதுக்கு அட்ரஸ் தெரியலை, கஷ்டப்பட்டு போனேன் கண்டுபிடிக்க முடியலை, இந்த மாதிரிலாம் வந்து அவங்கக்கிட்ட நம்ம ரீசன் சொல்ல முடியாது. ஸோ எட்டரை மணிக்கு பேட்ச் அப்படின்னா நீங்கள் எட்டு மணிக்கே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் அந்த மாதிரி ஒரு நாளைக்கே வந்து மூணு பேட்ச் வந்து வச்சுருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு டைமை வந்து கீப் அப் பண்ணுங்கள். யாரும் அட்டன் பண்ணாமல் இருக்காதீங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட வேலை அப்படின்றதே வந்து எல்லாருடைய கனவாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரும் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்க. ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்படி வந்து நடந்தது, அதாவது என்ன மாதிரியான ப்ராக்டிக்கல்லாம் வந்து கொடுத்தாங்க அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆஃபீஸ் சிஸ்டம், மசால்ச்சி, வாட்ச்மேனு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாலாம் வந்து இருக்காது, ஒரே மாதிரியாக தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன நம்ம வீட்டில் என்னென்ன வேலைகள் செய்கிறோமோ, அன்றாட வேலைகள் என்ன செய்கிறோமோ அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கல் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படிங்கும்போது நீங்கள் ஆஃபீஸில் மட்டும் போய் அட்ட வேலை செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் ஜட்ஜோட வீட்லேயும் வேலை செய்யலாம், ஆஃபீஸ்லேயும் போய் வேலை செய்யலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி மசால்ச்சி, அப்புறம் கார்டனர், இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் வந்து வீட்டில் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு தக்கன தான் வந்து நமக்கு ப்ராக்டிக்கலும் கொடுப்பாங்க. நீங்கள் இதுக்குன்னு வந்து தனியாக எதுவும் படிக்கவோ எழுதவோ வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது முக்கியமான ஒரு சில விஷயங்கள் மட்டும் போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு நாளில் மூணு பேட்ச் வந்து இருக்குது அப்படின்னா வந்து மூணு பேட்சுக்குமே ஒரே மாதிரி விஷயங்கள், ஒரே மாதிரி ப்ராக்டிக்கல் வந்து நடக்காது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு வேறு ப்ராக்டிக்கல் தான் நடந்தது. ஸோ நம்ம ரெகுலராக one by one one by ஒன்னாக நம்ம எல்லா வீடியோஸ்லையுமே நான் உங்களுக்கு வந்து போடுற வந்து அடுத்தடுத்த வீடியோக்களையும் சொல்கிறேன். இந்த வீடியோக்களில் வந்து சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ராக்டிக்கல் நம்ம போகிறோம் அப்படின்னா ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்க்ரீன் ஒரு ஸ்க்ரீனோ ஒரு சார்ட்டோ கொடுத்து அதில் வந்து ஒரு பழங்களோட நேமு, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்கறிகளோட நேமு, இல்லை வந்து பூக்களோட நேமு இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷமோ இல்லை வந்து முப்பது செகண்ட் இல்லை வந்து நாற்பது செகண்ட் அந்த மாதிரி ப்ளே பண்ணி காட்டுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த முப்பது நாற்பது செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதற்கப்புறமா அதை எடுத்துருவாங்க. அப்புறம் உங்களை எழுத சொல்லுவாங்க. ஒரு ஒன் மினிட் கொடுத்து நீங்கள் என்ன பார்த்தீங்க, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்குதோ அதை எழுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழில் தான் எழுதணும், இங்கிலீஷில் எழுதணும் அப்படின்றதுலாம் எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு உங்களுடைய ஞாபக சக்தி வந்து இருக்குது, எந்த அளவுக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்க. ஒருத்தர் வந்து ஒரு பொருளை வந்து உங்ககிட்ட சொல்லி ஒரு அஞ்சு பொருள் சொல்லி வாங்கிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஞாபகமாக வச்சு வாங்கிட்டு வரீங்களா அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி டெஸ்டெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி தான். அதுக்கப்புறம் தோரணம் கட்டுவது, இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் நடக்குது. அதாவது ஒரு நாளைக்கு மூணு ப்ராக்டிக்கல் நடக்குது, மூணு பேட்ச் நடக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு பேட்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாவிளை தோரணம் இல்லை வந்து வெத்தலை தோரணம் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஜென்ஸுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றதையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜென்ஸாக இருக்க பட்சத்தில் இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இது லேடிஸாக இருந்தது அப்படின்னா பூ கட்டுறது, இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு தெரியாது. இந்த பூ கட்டுற ப்ராக்டிக்கல் வந்து ஒருவேளை ஒரு சிலருக்கு ஒரு நாளில் ஒரு பேட்சுக்கான வரலாம். அது வந்து சிலருக்கு பூ கட்ட தெரியாதவங்களுக்கு கூட அந்த ப்ராக்டிக்கல் கூட வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ என்னால் தெரியாது, எனக்கு கட்ட தெரியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிக்கலும் வச்சுருக்காங்க அப்படின்றதையுமே நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.